இப்போ நல்லா வச்சு இந்த கறி வச்சா தான் கொஞ்சம் மனசாக இருக்குது நண்பர்களே. சுமாரான பிரியாணி தான், 70 ரூபாய்க்கு அவ்வளோ ஒர்த்து இல்லை. ஸோ கறி வச்சாலும் கொஞ்சம் பிரியாணி மாதிரி இருக்கு, ஆனால் பிரியாணி கிடையாது.
Welcome back. நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியிலிருந்து. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கோம் நண்பர்களே. 70 ரூபாயாம் பிரியாணி. அது எப்படிலாம் இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சிக்கன் பிரியாணி தான். அந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ.
ஓ நண்பர்களே, இங்கே வாங்கிட்டு வந்தாச்சு பாருங்க. சால்னா பாருங்களேன், அப்படியே ரோஸ் கலரில் இருக்குது. ஸோ பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? ஃபஸ்ட் அடிக்கும் வழக்கமாக தான். அப்பா ஐயோ சூப்பராக இருக்கும் போலயே. பாப்பா 70 ரூபா பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வா, சூப்பரில். என்ன வெங்காயத்தை அள்ளி வீசியிருக்காங்களா பார்சலில் குழம்பிட்டு. ஸோ பாருங்கள் நண்பா, இப்படி தான் இருக்குது. இது கூட சால்னா கொடுத்துருக்காங்க. சாப்பிட ஆரம்பிப்போமா? ஒரு லெக் பீஸ் வச்சுருக்காங்க, 70 ரூபா. பரவாயில்ல, முட்டை தான் வைக்கல, வெங்காயம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் தான். ஸோ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ நண்பர்களை, ஃபஸ்ட் அடிக்கும் இந்த பீஸை தூக்கி ஓரம் வச்சுட்டு அப்படியே பிரியாணியை டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? சீரக சம்பா பிரியாணி இல்லை, பாஸ்மதி தான் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சிருக்கு. சாப்பிடுவோமா? ஃபஸ்ட் பைட். பிரியாணி டேஸ்ட் மட்டும்தான் இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த புதினா ஃப்ளேவர் எதுவுமே இல்லை. இந்த பாருங்க, 70 ரூபாய்க்கு கொஞ்சம் சுமாரான பிரியாணி தான். இது எப்படி இருக்குன்னா குஸ்கா மாதிரி இருக்குது நண்பா. இப்போ இந்த பீஸை பார்ப்போமா? அதாட்டும் நல்லா இருக்கான்னு பார்ப்போம். வா, பீஸும் அவ்வளோ சால்னாவில் போட்ட பீஸ் தான், அதான் அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. ஸோ இப்போ பார்ப்போம். இப்போ பிரியாணி இப்படி வச்சு இதில் இருந்து ஒரு பீஸு, அடாடா இங்கே பாருங்கள், சிக்கனும் நல்லா தான் இருக்குது. அப்படி வச்சு கொஞ்சோண்டு பிரியாணி அள்ளி அப்படி மூடி அப்படி பெரிய பைட்டாக சாப்பிட்ருமா?
70 ரூபாய்க்கு சுமாரான பிரியாணி தான் நண்பர்களே. கறி மட்டும் சூப்பராக இருக்கு, ஆனால் சிக்கன் சூப்பராக இருக்குது. சால்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போமா? இப்போ சால்னா நல்லா குளிக்கிட்டு கொஞ்சம் ஊற்றி பார்ப்போம். அப்படியாடு பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கான்னு பார்ப்போம். ஒரு சுமாரான பிரியாணி போட்டு இப்போ சால்னா மட்டும் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். சால்னாவும் புரோட்டா சால்னா தான் பார்த்துக்கிடுங்க. அதனால் ஊற்றுறது பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு சுமாரான பிரியாணி 70 ரூபாய்க்கு தான். எந்த கடைன்னு தெரியல. ஸோ அந்த கடை பேச்சு இருந்தால் பரவாயில்ல. ஒரு பசிக்கு சாப்பிடணும்னா அங்கே போய் சாப்பிடுங்க. தேவாரம் சாப்பிடுமா? இப்போ நல்லா வச்சு இந்த கறி வச்சா தான் கொஞ்சம் மனசாக இருக்குது நண்பர்களே. சுமாரான பிரியாணி தான், 70 ரூபாய்க்கு அவ்வளோ ஒர்த்து இல்லை. ஸோ கறி வச்சாலும் கொஞ்சம் பிரியாணி மாதிரி இருக்கு, ஆனால் பிரியாணி கிடையாது. இன்றைக்கி தான் ரொம்ப மோசமான பிரியாணி இருக்குது. நான் வந்து சிறுத்தனில் ஒரு கடையில் வாங்கிட்டு வர சொன்னேன். குஸ்கா மட்டும் சாப்பிட்டோம். சுத்தமாக பிரியாணியே கிடையாது. என்ன இலவம். சரி விடுங்க, அப்படி தான் இருக்கும். 70 ரூபாய்க்கு அப்புறம் பீஸ் மட்டும் பரவாயில்ல. 70 ரூபாய்க்கு ஒரு 100 கிராம் பீஸ் போட்டிருக்காங்க. பீஸுக்கு மட்டும்தான் வேல்யூ, மற்றபடி பிரியாணி ஒன்றுக்கும் ஆகாது. இப்போ இந்த வெங்காயத்து மேலே சால்னா கொஞ்சம் ஊற்றி அப்படியாட்டும் கொஞ்சம் மனசை தேத்திக்குவோம். என்ன நல்லா குழச்சிட்டு அந்த கறி எடுப்போம். ரெக்கை பீஸ் சூப்பராக இருக்கும். கறி ஆனால் சூப்பராக இருக்கும் நண்பா. அப்படியே உள்ள அள்ளி பிறக்கி வச்சு அப்படியே மூடி சூப்பரோ சூப்பர். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த சால்னாக்குள்ளே போடுவாங்களா அந்த கறி தான். கறியும் நல்லா ஜூஸியாக தான் இருக்குது. அப்படியே மூடி இந்த ரெக்கையில் நரம்பு நல்லா நல்லா முறுக்கு முறுக்கும் இருக்கும். அப்படி இழுத்தா வருது. பீஸ் சூப்பருங்க. எல்லாம் தனித்தனியாக கலந்துட்டு அதனால பரவாயில்ல. ஆனால் பிரியாணி ஒரே அளவு போகாது, வேஸ்ட்டு தான் 70 ரூபாய்க்கு. சால்னாவும் பரோட்டா சால்னா தான். பிரியாணிக்குன்னு வைப்பாங்களா அந்த சால்னா கிடையாது. சரி, பரவாயில்ல விடுங்க. ருசிக்கு இல்லைனாலும் பசிக்கு அடிச்சு சாப்பிடுவோம். சூப்பரோ சூப்பர். அப்புறம் வாங்கின கூரையாக விட முடியும். நிறைய சாப்பிட்டாச்சு விடுங்க. சரி, அடுத்த வாட்டி ஒரு நல்ல கடையில் வாங்கி சாப்பிடுவோம். அவ்வளோதான், கஷ்டப்பட்டு சாப்பிட்டேன். பிரியாணியில் வெறும் இந்த கறி மசாலா பவுடர் மட்டும்தான் இருக்குது. பிரியாணி மசாலா கூட கிடையாது. ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சாச்சு நண்பா. 70 ரூபாய்க்கு வேஸ்ட்டு தான், சுத்த வேஸ்ட். அந்த சித்தனில் கூட சூப்பராக இருக்கும் ஒரு பிரியாணி, பாய் கடை பிரியாணி இருக்கும், அது கூட நல்லா இருந்துச்சு. சரி பரவாயில்ல, அடுத்த வாட்டி நம்ம அந்த பாய் கடை வாங்கி ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டெய்லி லைவ் போட்டு விட்றேன், அதையும் பாருங்கள். நம்ம ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள், செல்வம் செல்வ பெருமாள். அப்புறம் இன்ஸ்டால் ஐடி இருக்குது, அதுவும் செல்வம் செல்வ பெருமாள் தான். ஸோ எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.